அந்த வீட்டில் அந்த தற்கொலை எண்ணம், தற்கொலை மனநிலை அப்படிங்கிறது ஏற்படுதுங்க. நீங்கள் ஒரு வீட்டுடைய வடமேற்கு தவறாக இருந்தால் தான் தவறான முடிவுகளை நம்ம எடுப்போம். இதைத்தான் நாங்கள் தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டே வர்றோம். வாஸ்து தவறான வீடுகள் உயிரிழப்பை ஏற்படுத்தும், மிகப்பெரிய கடனை கொடுக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வாஸ்து மேலே முழுமையான நம்பிக்கை வைத்து நம்ம சொல்கிறது செஞ்சாங்கன்னா நூறு சதவீதம் நடக்கும். இப்போது படிக்கிற மாணவர்கள், இளைஞர்கள் இவர்கள் எல்லாருமே ஏன் தற்கொலை எண்ணத்துக்கு போகிறாங்கன்னா, அதுவும் வடமேற்கு திசையும் வடகிழக்கு திசைக்குமானது தான் நாங்கள். அப்போது இதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய வீடு தான் சரி பண்ண முடியும், வேறு எதுவுமே சரி பண்ண முடியாது.
நமஸ்காரம் சார்.
குரு வாழ்க, குருவே துணை.
நல்லது சார். இப்போ தென் மாவட்டங்கள் அப்படின்றத தாண்டி தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா இந்த மூணு இடங்களுக்குமே நீங்க வந்து வாஸ்து பார்த்துட்டு இருக்கீங்க.
ம் ம்
அதை தாண்டி எங்களுக்காக டைம் ஒதுக்கி வாஸ்து ரீதியா மக்களுக்கு இருக்க சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறதுக்காக வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா வாஸ்து ரீதியா நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்க சார்.
ம்
இதை தாண்டி தற்கொலை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு சார்.
ம் ம்
தற்கொலை பண்றதுக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கா சார்?
இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த தற்கொலை எண்ணம் ஏன் ஏற்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுங்க.
ம்
ஒரு வீட்டிற்கு வடமேற்கு திசை அப்படிங்கிறது, வடக்கு திசை அப்படின்னு எடுத்துட்டாலே உங்களுடைய மனம் சார்ந்தது, கிழக்கு அப்படிங்கிறது குணம் சார்ந்தது.
ம்
இதை இன்னொரு வகையாகவும் சொல்லலாம். வடக்கு அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணங்கள், கிழக்கு அப்படிங்கிறது அதை செயல்படுத்துறது.
ம்
ஒரு வீட்டில் வடமேற்கு திசை மற்றும் வடகிழக்கு திசை ரெண்டுமே வாஸ்து தவறாக இருந்தால் அந்த வீட்டில் அந்த தற்கொலை எண்ணம், தற்கொலை மனநிலை அப்படிங்கிறது ஏற்படுதுங்க.
ம்
இப்போது நிறைய இடங்களில் நம்ம பயணப்படும் பொழுது இது மாதிரி நிறைய சம்பவங்களை நம்ம பார்க்குறோம். நிறைய பேர், நிறைய நபர்களை நம்ம சந்திக்கிறப்ப இதை பற்றி நிறைய கேள்விகளும் கேட்குறாங்க. ஏன் இந்த தற்கொலை எண்ணம் எனக்குள்ளே ஏற்படுது, இதற்கான காரணம் என்ன? வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறையா இருக்குது, மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்காங்க.
ம் கண்டிப்பா.
ஆனால் அவங்களுடைய மனநிலை வந்து இந்த தற்கொலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கியே அவங்கள இழுத்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம்
ஸோ இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வடமேற்கு வாஸ்து தவறாக இருந்தாலும் தற்கொலை எண்ணம் ஏற்படும். அதுபோல் வடகிழக்கு திசையில் வாஸ்து தவறான கட்டிட அமைப்புகள் இருந்தாலும் வாஸ்து தற்கொலை எண்ணம் ஏற்படும்.
ம்
அதுபோல் தென்கிழக்கு திசையில் இருந்தாலும் கூட இது போல் எண்ணங்களை ஏற்படுத்துது.
ம்
அப்போது நீங்கள் ஒரு விஷயத்துக்கு இதை எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படி இல்லை, இது எல்லாருக்குமானதாகவே நம்ம எடுத்துக்கலாம்.
ம்
பொதுவான கருத்து, இல்லை பொதுவாக அனைவருக்குமே இது அப்ளிகபிள் ஆகுமான்னா ஆகும். இது வந்து சாமானிய மனிதர்களுக்கு மட்டுமா, இல்லை வசதி படைத்தவர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி எண்ணங்கள் ஏற்படுது?
ம். ம்.
இதுக்கு காரணம் என்ன?
இப்போ தற்கொலைன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சாமானிய மக்கள் மட்டும்தான் அந்த மாதிரி ஏற்படுமா சார்?
ம்
ஏன்னா வசதி படைத்தவங்களுக்கு கூட தற்கொலை எண்ணம் வந்து அதிகமாகவே வந்துட்டு இருக்கு.
ம் ம்
இப்போ இன்னைக்கு காலைல கூட ஒரு நியூஸ் பார்த்தோம், ஜாயா லுகாஸோட அதிபர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
இதுக்கு முன்னாடி கூட காஃபி டேவோட அதிபரும் வந்து தற்கொலை பண்ணியிருக்காரு.
ம் இது எல்லாமே மனம் தொடர்பானதுங்க.
இதுக்கெல்லாம் என்ன சார் காரணமா இருக்கும்? ம்.
மனம் அப்படிங்களானே வடமேற்கு திசை. இவங்க எல்லாரும் ஒரு புள்ளியில தான் இணையிறாங்க. அது என்னன்னா வடமேற்கு திசை.
ம்.
நாங்கள் ஒவ்வொரு டைமுமே இந்த சேனலில் வந்து பேட்டி கொடுக்குறப்ப நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், வடமேற்கு தவறாக இருந்தால் கடன் பாதிப்பை கொடுக்கும், தற்கொலை எண்ணத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பதிவிடுறோம்.
ம்.
அதற்கு உதாரணமாக இதையும் கூட எடுத்துக்கலாம். இப்போ இவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி மிகப்பெரிய தொழில் செஞ்சிட்ருக்கார், உலகளாவிய தொழில் செய்கிறாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஜாயாஸ் ஆலுக்காஸ் நிறுவனம் வந்து பெரிய ஒரு தொழில் சாம்ராஜ்யமே நிறுவியிருக்காருன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் ஒரு வீடு கட்டுறாரு.
ம்.
அந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் இருபத்தி ஒம்போதாம் தேதி தான் அந்த வீட்டுக்கு குடி போகிறார்.
ம். மாறி போறாங்க. ம்.
மணந்தவாடி அப்படிங்கிற ஊர் கேரளாவில்.
ம். ம்.
அங்கே அதில் அந்த அந்த வீட்டுக்கு பேரே பார்த்தீங்கன்னா அரல் அரக்கல் அரண்மனை அப்படின்னு தான் பேர் வச்சுருக்கார்.
அரைக்கல் அரண்மனை.
ஆமாம், அரக்கல் அரண்மனை அரண்மனை அப்படிங்கிறது அந்த வீட்டுடைய பெயராக இருக்குது.
அரக்கல். ம்.
அந்த வீட்டுக்கு இவங்க போனதுக்கு அப்புறம் தான் இவர் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சறுக்களை சந்திக்கிறார். அதே மாதிரி வியாபாரத்துலேயுமே மிகப்பெரிய சறுக்களை சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் இவரை அந்த சறுக்கல்லேருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இவருக்கு இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம செய்திகள் வாழி வாயிலாக தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
அப்போது இது ஏன் நடக்குது அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி வரைக்கும் அப்போவும் கடன் வாங்கியோ இல்லை பேங்க்கில் லோன் வாங்கி தான் பிஸ்னஸ் ரன் பண்ணுறாங்க. இன்றைக்கி பிஸ்னஸ் பீப்புள்ஸ் எல்லாருமே பேங்க் லோனு வச்சு தான் ஒரு தொழிலை நடத்துகிறாங்க.
ம். ம்.
ஆனாலும் அந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் இவருக்கு அதை நடத்த முடியாத, கடன் கட்ட முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுது. அப்புறம் அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சர்க்கிள்கள் சந்திக்கும் போது அவர் மன ரீதியாக பாதிக்கப்படுறாரு. அப்போது மனம் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு வீட்டுடைய வடமேற்கு தவறாக இருந்தால் தான் தவறான முடிவுகளை நம்ம எடுப்போம். அப்போது அந்த ஏன் மனசு எவ்வளோ தைரியமாக திடமாக இருந்தாலும் கூட, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையான ஆண்களாக இருந்தாலும் பெண்களை பெண்களாக இருந்தாலும் கூட, ஒரு வீடு அப்படிங்கிறது தப்பாக இருந்துச்சுன்னா, வாஸ்து குறைபாடு இருந்துச்சுன்னா அவங்களையும் தற்கொலைக்கு கொண்டு வருங்கிறதுக்கு உதாரணம் இதுதான்.
பெண்களா? ம்.
இதே போல தான் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம கர்நாடகாவை சேர்ந்த அப்போ காஃபி டே உரிமையாளரும் இதே மாதிரி தான் பண்ணார்.
கண்டிப்பா. ம். காஃபி டே உரிமையாளர். ம்.
அவரும் பார்த்தீங்கன்னா தற்கொலை தான் பண்ணார். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பாலத்திலிருந்து கீழே குதித்து தற்கொலை பண்ணிக்கிட்டதா செய்தித்தாள்களை படித்தோம்.
ம்.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இவரும் பதினாலாவது மாடியிலிருந்து தான் கீழே குதித்து தான் தற்கொலை பண்ணிக்கிட்டார்.
ம்.
இவங்க இருவருமே ஒரே மாதிரி தான தற்கொலைகள் தான் நடந்திருக்கு.
அப்போது இதற்கு காரணம் முழுக்க முழுக்க வாஸ்து தவறான வீடுகள் தான். இதை தான் நாங்கள் தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டே வர்றோம். வாஸ்து தவறான வீடுகள் உயிரிழப்பை ஏற்படுத்தும், மிகப்பெரிய கடனை கொடுக்கும்.
ம்.
அதே போல் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, வீட்டுக்கான வாஸ்து முறை அப்படிங்கிறது தான் தொழில் நிறுவனங்களுக்கும் வாஸ்து, ஒரே வாஸ்து முறைன்னு பண்ணுறாங்க.
ம். ம்.
அது முழுக்க முழுக்க தவறு.
ம். தவறு.
தொழிலுக்கான வாஸ்து அமைப்பு அப்படிங்கிறது வேற, வீட்டுக்கான வாஸ்து அமைப்பு வேற.
கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
அப்போது இரண்டையும் போட்டு குழப்பிக்காமல் நீங்கள் தொழில் நிறுவனங்கள்னால் ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை வச்சு வாஸ்துப்படி அமைச்சிங்கன்னா அந்த தொழில் சிறப்பாக இருக்கும். அதே போல் வீட்டுக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை வச்சு வீட்டை சரியான வாஸ்து முறைப்படி அமைச்சிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்க.
ம். கண்டிப்பா சார். இப்ப இதெல்லாம் பார்க்கும்பொழுது வசதி படைத்தவங்களுக்கே இந்த நிலைமையா?
ம் ம் ம்
மனம் வந்து இப்படி மாறுதா? அப்ப சாமானிய மக்கள் என்ன பண்றது அப்படின்ற ஒரு அச்சம் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கும்.
ம் ம் ம்
இப்ப பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே தற்கொலை பண்றது அதிகபட்சமா யாருன்னு பாத்தீங்கன்னா பெண்கள் தான் அதிகமா பண்றாங்க.
ம்
அதற்கு என்ன காரணமா சார் இருக்கும்?
இல்லை, நாங்கள் தான் தொடர்ந்து சொல்கிறோமே. இப்போது தென்கிழக்கும் வடமேற்கும் இரண்டுமே பெண்களுக்கானது. வாயு வேகம், மனோவேகம். நீங்கள் மனசுக்குள்ள ஒரு விஷயத்த நினச்சிட்டிங்கனாலே அதை அந்த எண்ணங்கள் ஈடேறலைன்னா உங்களுக்கு தற்கொலை எண்ணம் தான் வரும்.
ம்.
அப்போது இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் ஒரு வீடு வாஸ்து பார்க்க போயிருந்தோம்.
ம்.
அந்த வீட்டில் ஒரு பையன் ஒரு பொண்ணு, மூத்தது பொண்ணு.
ம்.
அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா வடமேற்கு வடக்கு வாசல், வடகிழக்கு பகுதியில் படிக்கட்டு, தென்கிழக்கு பகுதியில் பார்த்திங்கன்னா தலைவாசல் அமைப்பு.
ம். ம்.
இப்போ அந்த வீட்டில் அந்த பெண் குழந்தைக்கு வந்து திருமணம் முடித்து கொடுக்குறாங்க. திருமணம் முடித்து போய் அந்த கணவன் வீட்டில் ஒரு சில மாதங்கள் தான் கணவனோடு இருக்கிறாங்க.
ம்.
கணவனுக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு திரும்ப தந்தை வீட்டுக்கே வந்துடுறாங்க. அப்புறம் தந்தை வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அவங்க தந்தை வந்து எங்களை வாஸ்து பார்க்குறதுக்காக கூப்பிட்றாங்க. ஏன் இது எதனால் நடந்துச்சுன்னு தெரியல, வாஸ்துப்படி கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னு. நாங்களும் போய் வீட்டை வாஸ்து பார்க்குறதுக்காக பார்த்தோம்.
ம்.
பார்த்துட்டு அந்த வீட்டில் என்னென்ன தவறுகள் இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டணும். இந்த வடமேற்கு தவறு வாசல் தான், இதை நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு ஜன்னல் அமைப்பு கொடுங்க, வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய படிக்க படிக்கட்டை இடிச்சுட்டு மாற்றி அமைங்க, அதே போல் தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தலைவாசல் அமைப்பும் மாற்றி அமைங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தோம்.
ம்.
பட் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் அதை செய்யலை.
ம். ம்.
இதுக்கெல்லாம் செலவாகும், அதனால் நான் பண்ணலைன்னு சொல்லிட்டு திரும்ப போய் குறி கேட்க போகிறாரு, சாமி கேட்கறதுக்கு. அவங்க ஊர் பக்கத்தில் இந்த குறி சொல்கிறது, சாமி கேட்கறது இதெல்லாம் வந்து ஃபேமஸ். இந்த தேனி மாவட்டம், ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, இந்த மதுரை மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குறி சொல்கிறது ஃபேமஸ்ஸு.
ம். ம். ஆமா. ஆமா. கண்டிப்பா. ம்.
அங்கே போய் கேட்க போகிறாரு. அங்கே போய் கேட்டோன்னே என்ன சொல்கிறாங்க, உன் மனையில் குத்தம் இல்லைப்பா, உன் பொண்ணுக்கு வரன் அமையும், உன்னை ஒரு மூணு மாதத்தில் திருமணம் முடிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க.
ம்.
அதே போல் தான் அந்த பொண்ணுக்கு திருமணம் மீண்டும் திருமணம் பண்ணுறாங்க. திருச்சி மாவட்டத்தில் தான் அந்த பொண்ணுக்கு திருமணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. பண்ணி கொடுத்து அந்த பொண்ணு அங்கேயும் போய் வாழல. திரும்ப அங்கே வந்து கணவனோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு திரும்பவும் தந்தை வீட்டுக்கு வந்துடுறாங்க. தந்தை வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கிறாங்க.
ம்.
அப்புறம் அந்த வீட்டோட மாடியிலேருந்தே குதித்து அவங்களும் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் திரும்ப கூப்பிட்டு, சார் இந்த மாதிரி நடந்துருச்சு, கொஞ்சம் வாங்க, வந்து மீண்டும் அதை சொல்லுங்கள், நான் மறந்துட்டேன் நீங்கள் சொன்னதை, நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த மாதிரி நடந்துருச்சு. இந்த மாதிரி தவறான வீடுகள் வந்து உயிரிழப்புகளையும் குடும்ப உறவுகளில் பாதிப்புகளையும் டைவர்ஸு இது போல் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னது இப்போ எங்களுக்கு நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுதார்.
ம்.
அப்புறம் அவர்கிட்ட இழந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே நீங்கள் நினைக்கிறீங்க, அதுக்கு முன்னாடி எவ்வளவோ சொல்லி கேட்கல, நாங்கள் என்ன சொல்ல முடியும், நம்ம சுட்டி காட்டத்தான் முடியும், அவங்க அதை செய்யணும்.
கண்டிப்பா.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வாஸ்து மேலே முழுமையான நம்பிக்கை வைத்து நம்ம சொல்கிறது செஞ்சாங்கன்னா நூறு சதவீதம் நடக்கும்.
இப்போ ஒரு வாஸ்துன்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு ஆண் நண்பர் ஒரு ஒருத்தர் இருக்காரு, பெண் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா, யாரை முன்னணியா வச்சு சார் நான் வாஸ்து பார்க்கணும்?
ம். ம். ம்.
ஏன்னா இப்போ ஒரு ஆண் நண்பருக்கு இந்த வாஸ்து அமையுது அப்படின்னு சொன்னாலும் பெண்களுக்கு இது அமையாதுன்னு ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா?
ம். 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 ம்.
இப்ப எனக்கு இது உகந்ததா இருக்கு, நான் போயிட்டேன்.
ம். ம்.
ஏன்னா என்னோட வீட்டுக்காருக்கு உ- உகந்ததா இல்லை, ஆனாலும் என் கூட தான் இருக்காரு அப்படின்னா அவருக்கு அந்த பிரச்சனை வரதானே செய்யும்.
ம்.
அப்ப யாரை நான் முன்னணியா வச்சு பாக்குறது வாஸ்து?
இல்லை, இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு பொதுவாக தான் நம்ம பார்க்கணுங்க.
ம்.
வீட்டினுடைய தலைவன் அல்லது தலைவி, குழந்தைகள் இப்படி இருப்பாங்க, நாலஞ்சு பேர் இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க மூத்தவங்க பெரியவங்களும் இருப்பாங்க. இப்போ யார் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்கும் வாஸ்து பார்க்க முடியாது.
ம்.
அந்த வீட்டிற்கான வாஸ்து அமைப்பு தான் நம்ம பார்க்கணும். அந்த வீட்டில் தலைப்பகுதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தலைவனுக்கானது.
ம்.
அப்போது அந்த தலைப்பகுதி அப்படிங்கிறது ஈசானியம் அப்படிங்கிறோம், சனி மூலை அப்படிங்கிறோம். அதனால தான் தலைப்பகுதியில் தான் தலை வாசல் அப்படிங்கிறது அமைக்கணும் அப்படிங்கிறோம்.
ம்.
அப்போது தலைப்பகுதியில் எந்த விதமான பாதிப்புகள் ஏற்பட்டாலும் மொத்த குடும்பத்தையே பாதிக்கும். ஏன்னா தலைவன் பாதிக்கப்படுறாரு, அதுக்கப்புறம் தலை மகன் பாதிக்கப்படுறாரு, அப்புறம் தலை பேரன், தலை மருமகன், இவங்க யாராக இருந்தாலும் ஈசானிய பாதிப்பு வாஸ்து குறைபாடு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உயிரிழப்பையும் பாதிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ம். ம்.
இது எங்கள் அனுபவ ரீதியாக தொடர்ந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஸோ அதனால் எப்போவுமே ஒரு வீட்டுக்கு நீங்கள் தனித்தனியாக வாஸ்து பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
ஒரு வீட்டுடைய ஈசானிய பகுதி அப்படிங்கிறத நீங்கள் சரியாக அமைச்சுக்கிட்டாலே பெரும்பான்மையான பாதிப்புகளிலிருந்து தப்பிச்சிடலாம்.
இப்ப படிக்கிற மாணவர்களும் அதிகமா தற்கொலை எண்ணங்கள் வந்து தூண்டப்படுறாங்களே சார், அதுக்கான காரணம் என்ன சார்?
ம் இப்போது படிக்கிற மாணவர்கள், இளைஞர்கள் இவர்கள் எல்லாருமே ஏன் தற்கொலை எண்ணத்துக்கு போகிறாங்கன்னா, அதுவும் வடமேற்கு திசையும் வடகிழக்கு திசைக்குமானது தான் நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
ஏன் அப்படின்னா இந்த வடகிழக்கு திசை அப்படிங்கிறது தலைப்பகுதி.
ம்.
இவங்க தற்கொலை பண்ணுறது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த தூக்கு மாட்டியோ மருந்தை சாப்பிட்டு தான் தற்கொலை அப்படிங்கிறது அதிக அளவில் நடக்குது.
ம்.
இது என்னென்னா தலைப்பகுதிக்கானது. இந்த வாயு பகுதி அப்படிங்கிறது வெட்டுப்பட்ட அமைப்பாகவோ, இல்லை வாயு பகுதியில் தலைவாசல் அமைப்பாகவோ, இல்லை வாயு பகுதியில் வளைவாகவோ, இது போல் வாஸ்து அமைப்புகள் வீட்டுக்கு கொடுக்குறப்போ இயற்கையாகவே அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும்.
ம்.
இந்த தாழ்வு மனப்பான்மை தான் அவங்கள தற்கொலை எண்ணத்துக்கு தூண்டுது. அப்போது இது போல தான் தென்கிழக்கு திசை. இதே பெண்களாக இருந்தால்னா அப்போ இந்த தென்கிழக்கு திசையில் வந்து வெட்டுப்பட்ட அமைப்பு, இல்லை தென்கிழக்கு திசையில் வந்து ஒரு செப்டிக் டேங்கோ, இல்லை செம் தென்கிழக்கு கிழக்கு திசையில் ஒரு தலைவாசல் இருந்தாலோ அங்கே அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய பெண்களுக்கும் வந்து இந்த தற்கொலை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்குது.
ம். ம்.
அப்போது ஒரு திசையை வைத்து மட்டும் வீட்டில் இந்த வாஸ்து தவறுகள் இருந்தால் மட்டும் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னா அப்படி இல்லை.
ம்.
வீட்டினுடைய எல்லா பகுதிகளையும் நம்ம முழுசாக ஆராய்ஞ்சோம்னா இந்த தற்கொலை எண்ணம் ஏன் வருது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போது பள்ளி மாணவர்கள் அப்படின்னாலே நாங்கள் எப்போவுமே படிக்கணும் அப்படின்னா வாயு மூலையில் உட்காந்து படிக்க படிங்க அப்படிங்கிறோம். அந்த வாயு மூலையில் உட்காந்து அவங்க படிக்கிறப்போ அவங்களுக்கு சிறப்பான படிப்பாற்றலை கொடுக்குது. இதே வாயு மூலை தவறான இடமா இருந்து அங்கே உட்காந்து அந்த பையன் படித்தாங்கன்னா அந்த படிப்பில் இவங்க அந்த பையன் எதிர்பார்த்த அளவுக்கு மார்க் கிடைக்கிறதில்ல. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, எதிர்பார்த்த அளவுக்கு மார்க் இல்லாதனால தந்தை தாய் வந்து நம்மளை திட்டுவாங்க, இல்லை உறவினர்கள் நம்மளை வந்து ஒரு மாதிரி பார்ப்பாங்களோ, இல்லை நம்மளோட படித்தவங்க நம்மளை வந்து ரொம்ப ஏதாவது தவறாக நினைப்பாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்களா இவங்க மனசில் வந்து ஒரு ஒரு கற்பனை எண்ணத்தை உருவாக்கிட்டு தான் இவங்க தற்கொலைக்கே போகிறாங்க.
ம்.
இப்போ சமீபத்தில் கடந்த ஒரு ச ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்திங்கன்னா சென்னையில் கூட இது போல தான் நடந்துச்சு.
கண்டிப்பா. ஆமா சார்.
அப்போது அந்த பையன் வந்து டாக்டருக்கு ட்ரை பண்ணுறாரு, பட் அவருக்கு டாக்டர் டாக்டர் சீட் கிடைக்கல.
ட்ரை பண்றாரு.
அதனால அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறார்.
ம்.
அதுவும் பார்த்திங்கன்னா தூக்கு மாட்டி தான் தற்கொலை பண்ணுறாரு.
ம்.
அதுக்கு காரணம் ஈசானிய பகுதி தான். அந்த ஈசானிய பகுதி பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் கிழக்கும் வடக்கும் மூடப்பட்ட பகுதியாக இருந்துச்சு. வடகிழக்கு பகுதியில் படிக்கட்டு அமைப்பு இருந்துச்சு. ஆல்ரெடி அவங்க தந்தையும் தாயும் பிரிஞ்சிருந்தாங்க.
ம்.
இப்போ எல்லாமே இது ஒன்றோடொன்று தொடர்புடையது தான். அப்போது ஒரு மனிதர் வந்து தற்கொலைக்கு தூண்டப்படுகிறார், தற்கொலை எண்ணம் ஏற்படுகிறது அப்படின்னா அதற்கு காரணம் என்னென்னா அவர் அந்த தனிப்பட்ட மனிதர் இல்லை. நம்ம உடம்பு அப்படிங்கிறது வெறும் ரத்தம் சதையும் எலும்புகள் ஆனது தான். நம்மளை இயக்கிறது எல்லாமே இந்த பஞ்சபூத சக்திகள் தான், உங்களுடைய எண்ணங்கள் தான், உங்களோட செயல்கள் தான்.
கண்டிப்பா. ம்.
அப்போது இதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வீடு தான் சரி பண்ண முடியும், வேறு எதுவுமே சரி பண்ண முடியாது.
ம்.
பெரும்பாலான பெரியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மனசு சரியில்லைன்னா வீட்டுக்கு போனால் சரியாயிரும்பாங்க. எங்கெங்கேயோ சுற்றிட்டு இருப்பாங்க. எங்கே கோயிலுக்குள்ளே எங்கே போனாலும் சரி, எனக்கு வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்க, என் மனசு எனக்கு எல்லாம் சரியாயிரும் அப்படிம்பாங்க. அப்போ அந்த வீடு தான் அவருடைய வந்து நல்ல எண்ணங்களையும் நல்ல மனநிலையும் உருவாக்குது.
ம்.
அப்போது வாஸ்து தவறான வீடுகள் அப்படிங்கிறது பெரும்பான்மையான இடங்களில் ஒவ்வொரு விதமான உயிரிழப்புகளை ஏற்படுத்துது.
கண்டிப்பா.
ஒரு சில இடங்கள் என்னன்னா விபத்துக்களால் மரணத்தை ஏற்படுத்துது.
ம்.
ஒரு சில இடங்களில் தற்கொலை செய்து மரணத்தை ஏற்படுத்தி கொடுக்குது.
ம்.
ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பிறரால் தாக்கப்பட்டு உயிரிழப்பு ஏற்படுத்தி கொடுக்குது. ஒரு சில வீடுகள் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நாங்கள் வீடு பார்த்தோம்.
ம்.
அந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமானுஷ்யமாக இருந்துச்சு. அந்த வீட்டுக்கு தலைவாசல் வடமேற்குலேயும் தலைவாசல், தென்மேற்குலேயும் தலைவாசல், ரெண்டு இடத்துல.
ரெண்டு இடத்துல. ம்.
இது சம்மந்தமே இல்லாத ஒரு கேஸு, இவர் மேலே அது பதியப்படுது. திரும்ப அவர் வந்து காவல்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாரு. திரும்ப அவர் வெளியே வந்து பிறரால் பிற மனிதர்களால் தாக்கப்பட்டு உயிரிழப்பு ஏற்படுது. அப்போது ஒரு ஒரு வீட்டுக்கு இரண்டு தவறுகள் அல்லது மூன்று வாஸ்து தவறுகள் மூன்று பகுதியில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக உயிரிழப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வாஸ்துப்படி மாற்றி அமைச்சா இதெல்லாம் தவிர்க்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
ம்.
இப்போது ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி எடுத்தாலே பொதுவாகவே அது நீங்கள் நேரடியாக பண்ணுறீங்களா?
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.